தலைமுறைகளை காக்கக்கூடிய புண்ணிய பலன் எதுவென்று நமக்கு தெரியுமா? பசிக்கு உணவளித்தல், அதாவது அன்னதானம் வழங்குவதின் மூலம் 24 தலைமுறைக்கு அந்த புண்ணிய பலன்கள் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது.
புலிவலம் ஸ்ரீ யோக சயன சாய்பாபா ஸ்ரீ கமல கருங்காலி வாராகி ஆலயம் ஸ்ரீ வாராகி சக்தி பீடம் இணைந்து நடத்தும்
அன்னதான பெருவிழாவுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
அன்பான பொதுமக்களுக்கு வணக்கம். சாய்பாபா வராகி பக்தர்கள் மற்றும் ஸ்ரீ வராகி சக்தி பீடம் இணைந்து பெருமாளுக்கு உகந்த நட்சத்திர நாளான சுவாதி திருநாளில் 5/10/2024 சனிக்கிழமை மதியம் 12 மணிக்கு ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஸ்ரீ யோக நரசிம்மர் சுவாமி கோவில் மலையடிவாரத்தில் பக்தர்கள் நடைபாதை செல்லும் மலை அடிவாரத்தில் அன்னதானமும் மற்றும் 108 கிலோ தக்காளிகளையும் அன்பர்கள் பக்தர்கள் இந்த அன்னதானத்திற்கு உங்கள் புண்ணிய பலன் பெருக தங்களால் இயன்றதை பொருளாகவோ பணமாகவோ அல்லது சேவையாகவோ பங்கேற்று பகவான் நல்லாசியை பெறுங்கள். அன்னதானத்திற்கு நன்கொடை அளிக்கும் பக்தர்களுக்கு ஸ்ரீ யோக சயன சாய்பாபா ஆலய வளாகத்தில் உள்ள ஸ்ரீ சாய் கோசாலையில் உருவாக்கப்பட்ட தெய்வீக சிந்தனை மன அமைதியை வழங்கும் பஞ்சகாவிய விளக்கு பிரசாதமாக வழங்கப்படும்.
அன்னதான பெருவிழாவுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம்.